வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் முள்ளங்கி பூ பூத்திருக்குன்னு சொன்னீங்களா ஒரு வீடியோவில், இப்போ காய் வச்சுருக்கு தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது பாருங்கள், காய் வச்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு. நான் இதான் முதல் முறை பூ பார்த்தேன்னு சொன்னேன். அதே போல் காய் வச்சிருக்கிறது நான் பார்த்தேன். அதே போல் இது ஒரு சொருகி வச்சுருந்தேன் ஒரு மல்லிப்பூ குச்சி, அது அழகாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கவே. அதே போல் இதுலேயும் சொருகி வச்ச ரோஜா பன்னீர் ரோஸு வந்துச்சு. ஆனால் தாய் செடி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள், ஒன்றுமே இல்லை, காஞ்சி போச்சு. அந்த தாய் செடியிலேருந்து நாலஞ்சு எடுத்து சொருகி வச்சுருந்தேன், அதில் ஒன்று தான் வந்திருக்கு. அதையும் வேறு பாட்டில் எடுத்து வச்சிடணும் போல் இருக்குது கண்டிஷன். எடுத்து வச்சிடுறேன். கார்டன் சுத்தமாக மெயின்டெனன்ஸே கிடையாது. மயில்வாணிக்கும் விதை போட்டேன்னு சொன்னேன்ல, அது வந்ததை கூட காட்டினேன். இப்போ கொடி ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு ஏதாச்சும் பண்ணணும். இந்த முள்ளங்கியெல்லாம் அறுவடையே பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். அது பூக்கிற ஸ்டேஜ், இந்த செடியும் பூக்கிற ஸ்டேஜ் வந்து முட்டு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் மாங்காய் செடி இந்த வருஷம் பூத்துருக்கு. ஆனால் இந்த முறை காய்க்காது, பூவெல்லாம் கொட்டுன்னு தான் அக்கா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எதிர்பார்க்கல. அடுத்து இங்கே பதியம் போட்ட செம்பருத்தி செடியும் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துன்னு இருக்காங்க. இந்த சங்குப்பூ செடி அங்கேருந்து எடுத்து வச்சு அடுக்கு சங்குப்பூ ஃப்ரெண்டு விதை கொடுத்தாங்கன்னு இப்போ திருப்பி தண்ணி ஊற்றவும் நல்லா வருது. திருப்பி பச்சுன்னு இருக்குது. இது என்ன கொடின்னு தெரியல, வந்தால் தான் தெரியும். தண்ணி ஊற்ற வந்துட்டுருக்கு. டிசம்பர் செடி குச்சி நட்டு வச்சேன்ல, வேர் இல்லாத குச்சி, அது இதில் இதையும் தடுத்துன்னு தான் இருக்குது. ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. வயலட் அழகி இன்றைக்கும் பூத்துருக்கா. டெய்லி ஒன்று ரெண்டு பூப்பாங்க. என்ன ஹைலைட்னா இந்த மஞ்சள் கலர் பூ என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்களா, மஞ்சள் கலர் கனகாம்பரம் வாங்கிட்டு வந்துச்சுல்ல. நாலஞ்சு செடி வந்ததில் இவர் தான் இப்போதைக்கு இருக்கார். இவரும் இப்போ பூ விட்டுருக்காரு. இதான் இங்கேயும் வயலட் அழகிக்கு மெயின்டெனன்ஸ் சுத்தமாக கார்டன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆனால் கார்டன் காட்டுறதுக்கே நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்குது கிளம்ஸியாக. இங்கே என்ன பண்ணாங்க, குப்பையை போட்டு கொளுத்தி இந்த லெமன் செடி இலெல்லாம் பாருங்கள் கருகி போச்சு. லெமன்லாம் கொட்டி போச்சு வீம்பி. கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ண. இது மணத்தக்காளி கீரை. இது அஸ் யூஷுவல் கார்டனில் தானாக வரும் அந்த சீசனுக்கு. அந்த மாதிரி இந்த முறை வந்திருக்கு. நிறைய இடத்துல இருக்க மணத்தக்காளி செடி இந்த முறை இந்த சீசனுக்கு. இது மெல்லிசாக இருக்கிறது வந்து மஞ்சள் கலர் லில்லி. நான் விதை கொண்டு வந்து போட்டு வந்தது இதில் இருக்குது. அதுவும் தான் மஞ்சள் கலர் லில்லி தான். இது பிங்க்கு, இது ஒயிட்டு. ஆனால் இந்த மாதிரி பூக்களை என்னன்னு தெரியல. இந்த வயலட் அழகிகள் விதை தானாக வெடித்து கார்டன் ஃபுல்லாக இந்த செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடமும் இருக்குது. தொட்டியில் பாருங்கள், இந்த தொட்டியில் கார்டன் ஃபுல்லாக பாருங்கள், இங்கே கூட இருக்குது பாருங்கள். எல்லா இடமும் முளைச்சிருக்கு. எக்கச்சக்கமான செடி இங்கே பாருங்கள். இது பிங்க்கு, இந்த செடி பிங்க்கு பூத்தான் நான் காட்டுறேன். இது பாருங்கள், எவ்வளோ விதைகள் போட்டு எவ்வளோ செடிகள் வந்திருக்குன்னு. அந்த பிங்க் விதைகள் கொட்டு அப்படி அப்படியே கொட்டுது. ஒரு ஒவ்வொரு பூவும் அப்படி அப்படியே விதைகள்.
Thank you friends. வாழ்க வளர்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.